Aaha Kalyanam serial இல் maha வந்து suriya கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம், ஐஸ்வர்யாவை பற்றின உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு போனாங்க. ஆனால் ஐஸ்வர்யா நீ இப்போ உண்மையை சொன்ன நான் வந்து கத் கத்தியால் கழுத்தறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி மகாவை மிரட்டினதுனால மகாவால் உண்மையை சொல்ல முடியலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ எதுக்கு தயங்குறேன்னு தெரியும், ஐஸ்வர்யாவோட வளையகாப்பு தானே அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யாவே வந்து பேச்செடுத்து எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம maha கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் நடத்துகிற இடத்துக்கு வராங்க எல்லாருமே. ஸோ அப்போ திருப்பியும் ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா மகாவை கூட்டிகிட்டு போய் பிளானை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வளையகாப்பு நடத்துக்கிற நடத்துறதுக்கு ஒத்துக்க. ஸோ அப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து என்னோடய கர்ப்பம் கலைஞ்ச மாதிரி நான் ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணி நான் இதை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க அங்கே எல்லா ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல. ஸோ எல்லாருமே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. நம்ம சூர்யாவுக்கு பயங்கர டயர்டாக இருக்குது. நம்ம சூர்யாவும் மகாவும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துருக்குறாங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம maha வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவுக்கு வந்து தைலம்லாம் தேய்ச்சி விடுறாங்க. ஸோ இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு, பெருசாக எதுவும் நடக்கலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வாரம் நம்ம ஐஸ்வர்யா மாட்டிக்க போகிறாங்க.